கிழிஞ்ச டெனிம் கேட்கிறாரு, வாங்கி கொடுக்கிறீங்க. கோஷம் கட்ட கணவர்மார்களும் தந்தைகளும் தன்னுடைய மகள் உடம்போடு ஒட்டி அபாயா கேட்கிறாள். சுபஹானல்லாஹ். அந்த அபாயாவை உடுத்துக்கொண்டு பாதையில் போகின்ற பொழுது உங்களுடைய பிள்ளைகளை அந்நிய ஆண்கள் பார்த்து ரசிக்கிறார்கள். இதை மறந்துடக்கூடாது. உங்களுடைய பெண் பிள்ளை, வயதுக்கு வந்த பிள்ளை அந்த அபாயாவை உடுத்துக்கொண்டு ரோட்ல போறா, பள்ளியில தொழுதுட்டு வெளியில போறா, ஆண்கள் எல்லாம் வெளியில போறாங்க பெருநாள் தொழுதுட்டு. அந்த அபாயாவை பார்க்க இயலாது. அந்த அபாயாவை பார்ப்பதும் அவளை பார்ப்பதும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளையை விபச்சாரத்துக்குள்ளாக்கப்படுகின்றார் ஒவ்வொரு பெற்றோர்களும். ஏற்றுக்கொள்ளுமா உள்ளம்? ஏற்றுக்கொள்ளாத அன்பு சகோதரர்களே, லூசான உடுப்பு வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளைக்கு லேசான உடுப்புகள், தன்னுடைய ஆண் பிள்ளையாக இருக்கலாம், பெண் பிள்ளையாக இருக்கலாம், கேட்கின்ற பொழுது இஸ்லாம் சொல்லுகின்ற ஆடையை வாங்கி கொடுங்க. நாளைக்கு இஸ்லாமிய முறைப்படி உங்களை வளர்ப்பார்கள் அவர்கள், இஸ்லாமிய முறைப்படி உங்களை அனுமதிப்பார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இன்னும் ஈது திருநாள் என்று சொல்றோமே, இந்த திருநாளையில அதிகமான வாலிபர்கள் இருக்கிறார்கள். ட்ரிங்க் வங்குக்கு அடிமையானவர்கள், ட்ரிங்க்ஸ் இருக்குது, சாராய மதுபோதை, ட்ரக்ஸுக்கு அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். தியாக திருநாள் அவருடைய வீடுகளில் சந்தோஷமாக அது சாராயத்தோடு போகும். அன்றைய நாள் நைட் ஒவ்வொரு வீடுகளில் வாலிபர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், தூளுக்கு அடிமையானவர்கள். அந்த தியாக திருநாளில் கூட ஹராத்தை உட்கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு அதிகம் அதிகம் குறைவாக ஊர்களில் இருந்தாலும் நாம் எங்களுடைய பிள்ளைகள் அந்த இடத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தட்டி கழிக்கிறது அது. இன்றைக்கு வாப்பாவும் பிள்ளையும் ஒரே விஷயத்தை ஒரு டப்பாவுல தூள் போடுறாரு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும் அந்த குடும்பத்தை, அல்லாஹ் மன்னிக்கணும்.